Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் தேர்ட்டீன் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது கீழே வந்து மொத்தம் சிக்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் கண்டத்தின் மாறுபாட்டால் அட்டையின் பின் ஒட்டுறுப்பு உருவாகியுள்ளது. கடைசி ஏழு அல்லது இருபத்தேழு முதல் முப்பத்தி மூணு வரை உள்ள கண்டத்தின் மாறுபாட்டால் அட்டையின் பின் பின் ஒட்டுறுப்பு உருவாகியுள்ளது. டேஸ் கண்டத்தின் மாறுபாட்டால் அட்டையின் பின் ஒட்டுறுப்பு உருவாகியுள்ளது. கடைசி ஏழு கண்டம் அல்லது இருபத்தேழு முதல் முப்பத்தி மூணு வரை உள்ள கண்டத்தின் மாறுபாட்டால் அட்டையின் பின் ஒட்டுறுப்பு உருவாகியுள்ளது. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஒரு விலங்கின் வாழ்நாளில் இரு தொகுதி பற்கள் உருவானால் அது டேஸ் பல்லமைவு டேஸ் பல்லமைப்பு எனப்படும். இருமுறை தோன்றும் பல்லமைப்பு எனப்படும். ஒரு விலங்கின் வாழ்நாளில் இரு தொகுதி பற்கள் உருவானால் அது இருமுறை தோன்றும் பல்லமைப்பு எனப்படும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், அட்டையின் முன்முனையில் உள்ள கதுப்பு போன்ற அமைப்பு டேஸ் எனப்படும். முன் ஒட்டுறிஞ்சி அல்லது வாய் ஒட்டுறிஞ்சி எனப்படும். அட்டையின் முன்முனையில் உள்ள கதுப்பு போன்ற அமைப்பு டேஸ் எனப்படும். முன் ஒட்டுறிஞ்சி அல்லது வாய் ஒட்டுறிஞ்சி எனப்படும். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், இரத்தத்தை உறிஞ்சும் அட்டையின் பண்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. இரத்த உறிஞ்சிகள் அல்லது சாங்கிவோரஸ் என அழைக்கப்படுகிறது. இரத்தத்தை உறிஞ்சும் அட்டையின் பண்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. இரத்த உறிஞ்சிகள் அல்லது சாங்கிவோரஸ் என அழைக்கப்படுகிறது. Next fifth question, dash nitrogen சார்ந்த கழிவுப் பொருட்களை இரத்தத்திலிருந்து பிரித்தெடுக்கிறது. சிறுநீரகம். டேஸ் நைட்ரஜன் சார்ந்த கழிவுப் பொருட்களை இரத்தத்திலிருந்து பிரித்தெடுக்கிறது. சிறுநீரகம். சிறுநீரகம் நைட்ரஜன் சார்ந்த கழிவுப் பொருட்களை இரத்தத்திலிருந்து பிரித்தெடுக்கிறது. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், முயலின் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை டேஷ் முப்பத்தேழு இணைகள். முயலின் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை முப்பத்தேழு இணைகள். இதோட யூனிட் தேர்ட்டீனில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் உள்ள சிக்ஸ் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் தேர்ட்டீனில் உள்ள சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.